கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த நாளின் தியானமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை நாம் வாசிக்க இருக்கின்றோம். மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாது இருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அற்புதமான ஒரு வேத வசனம். தர்மம் செய்வது ஒரு நல்ல காரியம் என்று எல்லாராலும் சொல்லப்படுகிறது. தானமும் தர்மமும் ஒரு ஆசீர்வாதமான காரியம் என்று எல்லா பெரியோர்களும் ஒத்துக்கொள்கிற ஒரு நல்ல காரியமாக இருக்கின்றது. ஆனால் அந்த தர்மம் செய்வது நல்ல காரியமாக இருந்தாலும் மற்றவர்கள் போற்ற வேண்டும், மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக நாம் செய்யும் பொழுது அந்த காரியம் இறைவனுடைய பார்வையில் அது ஒரு நல்ல காரியமாக இல்லை. அது இறைவனிடத்திலிருந்து எந்த பலனையும் உண்டு பண்ணாது என்று ஆண்டவராகிய இயேசு இங்கே சொல்லுகின்றார். நாம் செய்கின்ற தானங்கள் தர்மங்கள் ரகசியமாக இருந்தால் நல்லது. நம்மிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் மனதில் அது நன்றி உணர்வை அது நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆகவே புகழுக்காக, மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிற தர்மங்கள் ஆசீர்வாதமான ஒரு காரியமாக இருக்க முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகின்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் நமக்கு அல்ல, இறைவனுக்கே மகிமையையும் கனத்தையும் புகழையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இறைவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய செயல்களினால், நல்ல செயல்களினால் தங்களுக்கு அல்ல, தங்களை படைத்த இறைவனுக்கு புகழ்ச்சியை, மகிமையை, கனத்தை கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தையோடு செய்யப்பட்ட தானமும் தர்மமும் இறைவனால் பல ஆசீர்வாதங்களை நன்மைகளை நமக்கு கொண்டு வரும். ஆகவே நம்முடைய புகழ்ச்சிக்காக அல்ல, இறைவனுடைய மகிமைக்காக எதையும் நாம் செய்ய வேண்டும். நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காகவே செய்யுங்கள் என்று வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆகவே தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று தேவன் உதவி நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆனால் இப்படிப்பட்ட தர்மங்களை நாம் செய்யும் பொழுது அதற்கான பலனை ஒருபோதும் தேவன் நமக்கு கொடுக்காமல் இருப்பதில்லை. அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று நாம் இங்கே வாசிக்கின்றோம். ஆகவே நாம் தியாகத்தோடு செய்கின்ற, நல்மனதோடு செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் இறைவன் பார்த்து அதற்கான பலனை கொடுக்கிறவராய் இருக்கின்றார். மலையிலிருந்து புறப்படுகிற அருவிகள் ஆறுகளாக மாறி சிற்றாறுகளாக அவைகள் பிரிந்து கடலை நோக்கி செல்கின்றன. அப்படி கடலை நோக்கி செல்லுகின்ற பொழுது அப்படி செல்லுகின்ற அந்த ஆறுகளுக்கு பாதைகளை வகுத்து கொடுத்து இடம் கொடுக்கின்ற மலைப்பகுதிகளும் சமவெளிகளும் அது சில இடங்களை கொஞ்சம் கொடுக்கிறதுனால் எந்தவித நஷ்டத்தையும் அது அடைவதில்லை. மாறாக பல ஆயிரம் மடங்கு நன்மைகளை ஆசீர்வாதங்களை அது பெற்று செல்லுகிறது. இந்த ஆறுகளும் அருவிகளும் ஓடுகின்ற பாதையில் இருக்கக்கூடிய நிலங்கள், சமவெளிகள், மலைப்பகுதிகள் எதுவாக இருந்தாலும் அங்கே அது பச்சை பசுமையாக மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. அங்கே பசுமை, அங்கே செழுமை காணப்படுகிறது, வளம் நிறைந்த ஒரு காரியம் அங்கே உண்டாகிறது. ஆகவே இப்பேற்பட்ட நன்மைகளை நாம் பார்க்கணும். மரங்கள் செழித்து வளர்கின்றன, வயல்வெளிகள் செழித்து காணப்படுகின்றது, எங்கு பார்க்கிலும் பச்சை பசேல் என்று பசுமை போர்த்திய ஒரு சூழ்நிலையை நாம் அங்கே பார்க்கின்றோம். இந்த ஆறுகளுக்கு வழி கொடுத்த இந்த நிலங்களும் சமவெளிகளும் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறது போல மற்றவர்கள் நலனுக்காக செய்கின்ற தியாகங்கள் அதை செய்தவர்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து கொண்டு வருகிறது என்று இறைவன் இந்த இயற்கை வளங்களின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆகவேதான் வேத வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏழைகளுக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கின்றோம். ஆகவே இறைவன் திரும்ப கொடுக்கும் பொழுது நாம் கொடுத்ததை மாத்திரம் அவர் கொடுப்பதில்லை, ஏராளமான நன்மைகளோடும் ஆசீர்வாதங்களோடும் அதை நமக்கு திரும்ப கொடுக்கிறதை நாம் பார்க்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம் முதல் பதினோராம் வசனம் வரைக்கும் வாசிக்கின்ற பொழுது, இப்படிப்பட்ட தியாகங்களை செய்கிற பிள்ளைகள், இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்கிற பிள்ளைகள், நல்மனதோடு இறைவனுக்கு சேவை செய்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பற்றி வாசிக்கும் போது, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பசி உள்ளவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து ஏழை எளியோருக்கு நாம் செய்கிற நன்மைகள் இறைவனுக்கு உகந்த உபவாசங்களாய் காணப்படுகின்றது. அப்படி செய்கின்ற பொழுது அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் என்று அங்கே வாசிக்கின்றோம். ஆகவே இறைவன் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற நல்ல செயல்கள், நல்மனதோடு செய்யப்படுகிற சேவைகளை அறவன் இறைவன் பார்த்து அதை செய்கிறவர்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்றார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏழைக்கு இரங்கி கொடுக்கிற இந்த ஒரு நபர் இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை இறைவனால் பெற்றுக்கொள்ளுகிறார். இந்த நபரால் ஏழை ஆசீர்வதிக்கப்படுகிறான். இப்படி இவன் கொடுப்பதால் இறைவன் இந்த மனிதனை இன்னும் பெருக்கமான ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட மகிழ்ச்சி நிறைந்த இருதயத்தோடு தான தர்மங்களை செய்வோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெருக்கமாய் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.